இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த மாதிரி இரும்பு பைப்பும் இந்த மாதிரி அணுகுண்டு இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா நான் மூணு இன்ச்சில் இரும்பு பைப்பு வந்து ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இதில் நம்ம அரை அடிக்கு மட்டும் மார்க் பண்ணி அதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துப்போம். அடுத்ததாக நான் ஆறுக்கு ஆறு இன்ச்சு அளவுள்ள இரும்பு பிளேட் வந்து ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த இரும்பு பிளேட்டுக்கு மேலே நம்ம நம்ம கட் பண்ண இரும்பு பைப்பை வச்சு நல்லா வெல்டு பண்ணி எடுத்துப்போம். அடுத்ததாக நான் கை வச்சு காட்டுற இடத்துக்கு நேராக ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுப்போம். இப்போ இதை நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக தோரணத்துக்கு யூஸ் பண்ணுற கலர் பேப்பர் தாங்க எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிப்போம். இப்போ அந்த அணுகுண்டா அந்த பைப்புக்குள்ளே வச்சுட்டு நம்ம ஹோல்ஸ் போட்டதுக்கு நேராக அந்த திரியை வந்து வெளியில் எடுத்து விட்டுப்போம். கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பேப்பர்லாம் அந்த பைப்புக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் கலர் பொடி வந்து ஒரு பாக்கெட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதையும் உள்ளே பிரித்து வந்து கொட்டிப்போம்.
रुको जरा, सबर करो।
Powerful people make places powerful.